Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில கீ வரிசை எழுத்துக்களை பத்தி விரிவா பார்க்கலாம். வாங்க குட்டீஸ். இக்கு கூட்டல் ஈ கீ கீரை. இங்கு கூட்டல் ஈ ஞீ. இச்சு கூட்டல் ஈ சி சீரகம். இஞ்சு கூட்டல் ஈ ஞீ. இட்டு கூட்டல் ஈ டி காண்டீபம். இன் கூட்டல் ஈ நீ தண்ணீர். இத்து கூட்டல் ஈ தீ தீபம். இந்து கூட்டல் ஈ நீ நீர் யானை. இப்பு கூட்டல் ஈ பி பீரங்கி. இம் கூட்டல் ஈ மீ மீன். ஈ கூட்டல் ஈ ஈ நுரையீரல். இர் கூட்டல் ஈ ரி கிரீடம். இல் கூட்டல் ஈ லீ கல்லீரல். இவ்வு கூட்டல் ஈ வீ வீடு. இழ் கூட்டல் ஈ ழி தொழி பணிப்பெண். இல் கூட்டல் ஈ லி வெள்ளியம். இர் கூட்டல் ஈ ரி புற்றீசல். இன் கூட்டல் ஈ நீ தேனீ. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம நம்ம Arumbugal Ulagam சேனலை subscribe பண்ணுங்க. பை பை குட்டீஸ்.